முன்னே நிற்கிறது செங்கடலானால் வேத வார்த்தையின் மூலமாக உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிற அதிகாரம் என்கிற கோலை நீட்டி செங்கடலை பிளந்து விடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மாராவின் அனுபவம் காணப்பட்டால் தேனிலும் இனிமையான தேவனுடைய வார்த்தைகளை கொண்டு உங்கள் வாழ்க்கையை சுத்திகரித்து அதை பரிசுத்தமாக்கி இனிமையான வாழ்க்கையாய் மாற்றிவிடுங்கள். உங்கள் முன்னே இருக்கிறது யோர்தானாக இருந்தால் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமாகிய உடன்படிக்கை பெட்டியை உறுதியாக சுமந்து நின்று யோர்தானை பின்னிட்டு போக பண்ணுங்கள். உங்களுக்கு முன்பாக இருக்கிறது எரிகோவானால் கர்த்தரை துதிக்கிற துதியினாலே நிரம்பி உங்கள் முன்னிருக்கிற எரிகோ இடிந்து விழும்படி செய்து கர்த்தர் உங்களுக்கென்று சுதந்தரிக்கும்படி வைத்திருக்கிற கானானிற்குள்ளாக வெற்றியின் முழக்கத்தோடே பிரவேசியுங்கள். நம் கர்த்தர் ஜெயத்தின் கர்த்தராயிருக்கிறதினாலே நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் நாம் ஜெயங்கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.